என்னையா கம்பவுண்டர், காலையில இருந்து பாக்குறேன் ஒரு பைய கூட வர மாட்டேங்கிறான்.
டாக்டர்னா ஒண்ணு கைராசி வேணும், இல்ல முகராசி வேணும். ரெண்டுமே இல்லைன்னா எப்படி வருவானுங்க?
என்னையா வார்டு பாய் பூர்ணம், ஒரு நோய் கூட வராத மக்களுக்கு?
நாயெல்லாம் வராது, கதவுல பூட்டி வச்சுட்டேன்.
என்னது கதவை பூட்டி வச்சிட்டியா? முதல்ல அதை திறந்து விடியா, அப்பதான் எல்லாரும் வருவாங்க. ஐயோ,
டாக்டர் கதவை திறந்து விட்டுட்டேன், யாரோ ஒரு பாட்டி போய் வர்றாங்க. என்ன டாக்டர், ஃபர்ஸ்ட் கஸ்டமரே பாட்டி தானே?
நாம என்ன டிஸ்கோதேக் கிளப் நடத்திக்கிட்டு இருக்கோம்? பியூட்டி வர்றதுக்கு ஹாஸ்பிடலுக்கு பல்லு போன பாட்டி தான் வரும்.
வாங்க பாட்டி, வாங்க வாங்க. என்னாச்சு உடம்புக்கு?
என்ன உடம்புக்கா நல்லா தானே இருக்கு. வில வக்கீல பாக்கணும்.
ஐயோ பாட்டி, இது ஹாஸ்பிடல், டாக்டர் தான் இங்க இருப்பாரு, வக்கீல்ல இருக்க மாட்டாரு.
அப்படியா? அப்படின்னா அவ தான் நான் பார்க்கணும். யாரு இவனா டாக்டர்?
பின்ன டைரக்டரா? நான் தான் பாட்டி டாக்டர். என்னாச்சு உங்க உடம்புக்கு சொல்லுங்க.
கண்டுபிடிடா, அதுக்கு தான் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கேன். கொல்லையில ஓடவனு.
பாட்டி உங்களுக்கு வயசாயிடுச்சு.
அப்பாடா கண்டுபிடிச்சிட்டான்டா. இந்தாடா அம்பி ஃபீஸு.
பாட்டி முதல்ல என்ன பேச விடுங்க.
அப்போ நான் போய் ரோஸ் மில்க் சாப்பிட்டு வந்துடுவா. அது வரைக்கும் நீ பேசிட்டு அம்பி.
என்னது நான் தனியா பேசிக்கிட்டு இருக்கணுமா? யோ, இந்த தெர்மாமீட்டர் எடுத்து அந்த பாட்டி வாயில விடுறா.
இது என்ன குச்சி மிட்டாயா? இனிக்கவே இல்ல.
இனிக்கவே இல்லையா? ஐயோ முழுங்கிடாதீங்க, முதல்ல நீங்க கொடுங்க. பாட்டி உங்களுக்கு டிபி இருக்கு.
டிவியா? கலர் டிவியா கொடுங்கடா.
டிபி பாட்டி எக்ஸ்ரே எடுக்கணும். ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா இப்ப கொடுத்துட்டு போயிட்டு நாளைக்கு வாங்க.
சரி அம்பி, நான் வாரேன். குச்சி மிட்டாய் நல்லாவே இல்லடா.
நல்லது பாட்டி, போயிட்டு வாங்க. யோ அடுத்தது யாருன்னு பாரியா?
சார் யாரோ ரொம்ப கருப்பா வராங்க. நம்ம டாக்டர் விடவா?
இது மட்டும் உனக்கு நல்லா கேக்குமே. சரி உள்ள அனுப்பு. வாங்க வாங்க சொல்லுங்க.
என்னத்தலை சொல்லு, டாக்டர் சொக்காவையும் கழுத்துல ஸ்டெதஸ்கோப்பையும் போட்டுட்டு எங்கவே போக போற?
யோ நான் எங்கேயும் போக மாட்டேயா, இங்கதான் இருப்பேன். உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி கத்துற?
நான் கத்தல, நான் கத்தல. கஞ்சிக்கு சத்த ஏழை ரத்தத்தை குடிச்சு சம்பாதிச்ச பணத்துல அஞ்சு கரோட வீடு கட்டிருக்காம அதையும் இந்த டாக்டர் அதையும் பார்ப்போம்.
என்ன அது எந்த டாக்டர்? இங்க என்ன குவிஸ் காமெடி தானே நடந்துகிட்டு இருக்கு. யோ ஏன் அப்படி கத்துற? உனக்கு என்ன பைல்ஸா?
ஆமாலே, எனக்கு பைல்ஸ் தான். நான் மட்டும் இல்ல மக்களே, நைட்டு ரோட்டு கடையில கொத்து பரோட்டாவும் சில்லி சிக்கனும் சாப்பிட்டுட்டு காலையில டாய்லெட் போக கஷ்டப்படுறோமே, நாம எல்லாருக்கும் பைல்ஸ் தான் போய் பைல்ஸ் தான்.
சார் சந்தேகமே இல்ல, இந்த ஆளுக்கு பைல்ஸ் தான். ஆயிரம் ரூபாய் பில்ல போடுங்க.
யோ அந்த ஆள்கிட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு முதல்ல வெளியே அனுப்பியா? கொஞ்ச நேரத்துல அப்படியே ஆட்டி விட்டாங்க ஆட்டி. ச்சே.
யோ பூர்ணம், நெக்ஸ்ட் யாருன்னு பாரு. ரெஸ்ட் எடுக்க போறீங்களா? ரெஸ்ட் எடுக்கவா? நெக்ஸ்ட் யா நெக்ஸ்ட். ஊ ஓ டஸ்டா. இந்தாங்க துணி துடைக்க. யோ நானே போறேன் பாக்குறதுக்கு. டாக்டர் அடுத்து யாரோ ஒரு பெரிய ஆள் வராரு. வாங்க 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 வாங்க.
ஆ வந்தேன் ஐயா, சத்தம்.
உட்காருங்க சார். உங்களுக்கு என்ன பண்ணுது?
தாகமா இருக்குதோ, தண்ணி கிடைக்குமா?
இதுக்கா டாக்டர் பார்க்க வந்தீங்க?
ஃபர்ஸ்ட் தண்ணி சாப்பிட்டுட்டு மெல்ல ஆரம்பிக்கலாம்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல விடுங்க. எனக்கு ஹார்ட்ல ஓட்டன்னு சொல்ல ஒரு சர்டிபிகேட் கொடுங்க. டென் தௌசண்ட் ருபீஸ் தாருதோ.
யோ, முதல்ல எந்திரியா. என்ன என்ன இழுச்சவ பையன் நினைச்சியா? பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா பல்ல இழிச்சுக்கிட்டு போலீஸ் சர்டிபிகேட் கொடுத்துருவேன்னு நினைச்சியா? பதினோராயிரத்துக்கு ஒரு பைசா குறைஞ்சா கூட நீ நினைக்கிறது நடக்காது, தெரிஞ்சுக்க.
நேர் தெலுங்கப்பாயா?
நான் தெலுங்கு இருந்தானே கன்னடம் இருந்தானே, அது இருக்கியா இப்போ?
அதை கேட்டாதானையா பேசிக்கிட்டு இருக்கிறது பல்ராம் நாயுடுன்னு தெரியும். சரி விடு, நீ கேட்ட மாதிரி பதினோராயிரம் ரூபாய தந்துடுற சர்டிபிகேட் கொடு.
அந்த வலிக்கு வா, இந்த சர்டிபிகேட் காசு எடு.
இந்தாங்கோ காசு, வரட்டுமா?
வாங்க வாங்க, அடுத்த தடவை இருபத்தஞ்சாயிரமா கொடுத்தா எங்க டாக்டர் டெத் சர்டிபிகேட்டே கொடுத்துருவாரு. வாங்க வாங்க.
டேய், ரொம்ப பேசாம அடுத்து யார் வராங்கன்னு போய் பாருடா.
டாக்டர், அடுத்தது யாரோ வயித்தை தள்ளிக்கிட்டு வராங்க.
அப்படின்னா பிரச்சனையே இல்லையா, முழுகாம இருக்காங்கன்னு சொல்லி ஃபீஸ வாங்கிடலாம்.
சொல்லலாம், ஆனா டாக்டர் வர்றது ஆம்பளையாச்சே.
அத முதல்ல சொல்லியா. சரி வரட்டும் பாத்துக்கலாம்.
யாரு இங்க டாக்டர்?
நான் தான் சார் டாக்டர். உங்களுக்கு என்ன வேணும்?
நீயா? நான் நம்ப மாட்டேன். டாக்டரை கூப்பிடியா?
யோ, எங்க அம்மா சத்தியமா நான் தான் டாக்டர். சொல்லியா.
இப்பெல்லாம் என்னால பாட்டு பாடுறதே முடியல. பாட்டு பாடினாலே தொண்டையெல்லாம் வலிக்குது.
என்னது தொண்டை வலிக்குதா?
டாக்டர், அவர் பாட்டு பாடுறேன்னு சொல்றதுக்கு ஆச்சரியப்படாத நீங்க தொண்டை வலிக்குதுன்னு சொன்னதுக்கு போய் இப்படி ஆச்சரியப்படுறீங்க.
அப்படின்னா கை நீட்டுங்க, என்னாச்சுன்னு பாப்போம்.
யோ, கையூட்டெல்லாம் கொடுக்க முடியாது, கொடுக்க கூடாது, அது தப்பு.
யோ, நான் கையூட்டு சொல்லலையா, கையத்தான் ஏன் நீட்ட சொன்னேன். நீட்டியா கைய?
அப்படியா? அப்படின்னு இந்த இந்த என் கை காலை நீட்டணுமா?
ஆமா, அப்படியே ரெண்டையும் நீட்டி படுத்துக்க, கை கால் அமுக்கி விடுறேன். யோ, நான் டாக்டர்யா, கைய மட்டும் நீட்டு. கைய பிடிச்சு பார்த்தா உங்களுக்கு தொண்டையில கேன்சர் இருக்கும் போல தெரியுது. ஐயாயிரம் ரூபாய் கவுண்டர்ல கட்டிட்டு அட்மிட் ஆயிக்கங்க.
கவுண்டர்ல தான் கட்டணுமா? செட்டியார்ல எல்லாம் கட்டக்கூடாதா?
என்னது
என்னது
ஜோக்கியா இது?
ஓ, ஜோக்க. போயிட்டு வாங்க, கவுண்டர்ல பணத்தை கட்டிடுங்க. யோ, அடுத்தது யாருன்னு பாரியா?
சார் ஒருத்தர் வராரு, ஆனா இவர் உடம்பே நெஞ்சில இருந்து தான் ஆரம்பிக்குதுன்னா பாத்துக்கங்களேன்.
யோ, என்னையா சொல்ற? கதவுக்கு மேல பாரியா, அவர் மூஞ்சி இருக்கு.
பாக்குறதுக்கு பாகிஸ்தான் தீவிர மாதிரியே இருக்காரு சார்.
என்னது பாகிஸ்தான் தீவிரவாதியா? எடுறா அந்த துப்பாக்கிய.
Sir sir cool down cool down. இது அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் கிடையாது. நீங்க டாக்டர்,
நீ கொம்பவுண்டர்.
வணக்கம் சார், ரத்தம் வேணும் சார், ரத்தம்.
யோ, எந்திரிச்சு ஓடி போ. இங்க ஒரு ரத்த கட்டை வந்துருச்சியா? எதுக்கியா ரத்தம்?
நீங்க தான் ரத்தத்தின் ரத்தமாக போறீங்களே. பீவிக்கு சார், பீவிக்கு ரத்தம் வேணும் சார்.
பிபியா? நல்ல வேலையா இந்த ஆளு இப்பவாவது எடுத்து கொடுத்தானே. யோ, இந்த லைட் ஹவுஸ்க்கு பிபி இருக்கியா? இந்த ஆளுக்கு நூறு ரூபாய் வாங்கிட்டு பில்ல வாங்கிட்டு போ. நூறு ரூபாயை பிடிங்கிட்டு பில்ல கொடுத்து அனுப்புங்கடா.
பில்லு வேணாம் சார், அதுக்கு பதிலா ரத்தம் இருந்தா குடிங்க. யோ போயா, யோ போயா, லைட் ஹவுஸ் போயா, முதல்ல வெளியே போயா.
அடுத்தது யாரியா?
நண்டு கண்டாலும் பயம் எனக்கு, பூச்சண்டு கண்டாலும் பயம் எனக்கு.
கவலையே படாத, இங்க வந்துட்டேல. நண்டு பூச்செண்டுக்கெல்லாம் இனி பார்த்து பயப்பட மாட்டேன். எங்க டாக்டர் மூஞ்சிய ஒரு தடவை பாரியா.
இனிமேல எங்க டாக்டர் தவிர உனக்கு எந்த விஷயத்துக்குமே பயம் இருக்காது. எடு ஐநூறு ரூபாய. டாக்டர், அடுத்தது யாரோ ஒரு வெள்ளைக்காரன் வருவான் போல தெரியுது. கால் பண்ணி இப்பதான் சொன்னாங்க, இன்னொரு அரை மணி நேரத்துல வந்துருவானா. அவங்கிட்ட டாலரை கறந்துடலாம்.
யோ, அரை மணி நேரம் ஆச்சு, அந்த வெள்ளைக்காரன் வந்தான்னு பாரு.
Yeah, hi, doctor, this is hospital.
பின்ன என்ன சாமியார் மடமா?
டாக்டர், உங்களுக்கு இங்கிலீஷ்லாம் கூட தெரியுமா? சொல்லவே இல்ல.
யோ, இதெல்லாம் over. What is your name mister?
Pleasure.
இங்க பாரு பிளஸர், உனக்கு மெனி டிசீஸ் இருக்கு. நீ வரும்போதே பாடிய ஸ்கேன் பண்ணியாச்சு, உனக்கு எல்லா வியாதியும் இருக்கியா. இப்ப போய் பத்தாயிரம் டாலர கவுண்டர்ல கட்டிட்டு அட்மிட் ஆயிக்க, சரியா?
What?
தமிழ்ல பேச தெரியாதனால ஒரு இருநூறு டாலர் எக்ஸ்ட்ரா பில்ல போடியா.
Okay, I'll be back. Bye.
அடுத்தது யார் யார் இருக்கா?
அடுத்தது இல்ல, இதுக்கு முன்னால வந்த எல்லாமே நான் தான்யா.
என்னது எல்லாமே நீதானா? அடப்பாவி, என்ன ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடந்துச்சு, வித்தியாச வித்தியாசமா வேஷம் போட்டு வந்திருக்க. எதுக்கே எங்களை ஏமாத்துன?
ஏமாற்றம் நான் ஏமாத்துனேனா? நல்ல கதை அலையா இருக்கு. நீங்க தான் எல்லா பேஷண்ட்டையும் ஏமாத்திட்டு இருக்கீங்க. இங்க பார், என் கையில இருக்கிற பேப்பரை பார். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கொடுத்த ரிப்போர்ட். எனக்கு ஒரு சின்ன வியாதி கூட இல்லை, இன்ஃபேக்ட் எனக்கு ஒரு தும்மல் கூட இல்லைன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. ஆனா நீ எனக்கு விதவிதமான நோய் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு பில் போட்டிருக்கீங்க. அதற்கான ரிப்போர்ட் இந்த கையில. இன்னும் அரை மணி நேரத்துல நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிருவேன். எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஹேண்ட் ஓவர் பண்ண போறேன். உங்களால முடிஞ்சதோ நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பாத்துக்கோங்க. Okay, bye. Inspector sir, ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும்.
கம்ப்ளைண்ட் தானே, எழுதி கொடுங்க.
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
என்னை எங்கேயும் பார்த்திருக்க முடியாது, நேத்து தான் டிரான்ஸ்பர் ஆகி இந்த ஊருக்கு வந்தேன். கம்ப்ளைண்ட் கொடுங்க முதல்ல.
சார், நீங்க இருக்கிற இதே தெருவுல ஒரு போலி டாக்டர் இருக்காரு. அவர் கூட சேர்ந்து ஒரு போலி கம்பவுண்டர் கூட இருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஊரையே கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. அதற்கான ரிப்போர்ட்ஸ் அண்ட் டாக்குமெண்ட்ஸ் என்கிட்ட இருக்கு சார். இப்பவே கொடுக்க தயாரா இருக்கேன் கம்ப்ளைண்டோட.
ஓ அப்படியா, என்கிட்ட கொடுத்துட்டீங்கல்ல, கவலைப்படாதீங்க. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல அவங்க எந்த மூலையில இருந்தாலும் கண்டுபிடிச்சிடுவோம். நாளைக்கு காலையில பேப்பரை பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
Thank you very much sir. நாளை காலையில நான் நியூஸ் பேப்பரை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். Thank you very much.
Hello, தின சுண்டல் பத்திரிகையா? மம்முட்டி இருக்காரா? யோ மம்முட்டி, நாம பார்ட் டைமா டாக்டர் தொழில் பாக்குறது எப்படியோ தெரிஞ்சு போய் போலி டாக்டர் அடையாளம் கண்டுபிடிச்சு அந்த ஆள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொன்ன மாதிரி வந்துட்டான். பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள நான் போலீஸ் ஸ்டேஷன் வந்தனால கம்ப்ளைண்ட் நானே வாங்கி வச்சிருக்கேன். நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன பெட்டி செய்தியில போலி டாக்டர் கைதுன்னு சொல்லிட்டு போட்டு விட்டுரு உன் பத்திரிகையில, சரியா? உன் பத்திரிகையில நாளைக்கு நியூஸ் வரணும், அதை அவன் பார்க்கணும். அதுக்கப்புறம் அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கே வரக்கூடாது. நம்ம இடத்த மாத்திரலாம், ரைட்டா?
Okay boss.